Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோனா 3ஆம் அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து, நல்ல கவனிங்க, நேற்று பார்த்தோம், விரோதமாய் சொல்லிட்டாரு, 40 நாள்ல அழிக்கப்பட்டு போகுன்னு சொல்லிட்டாரு. ஆனா அதை ஜனங்கள் கேட்டார்கள். இதுதாங்க அந்த வார்த்தைய ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அந்த ஆண்டவர் பேசி யோனாவோடு பேசுன வார்த்தையே யோனா அந்த நினிவேயில் உள்ள ஜனங்களுக்கு சொன்னார். ஆனா அந்த நினிவேயில் உள்ள ஜனங்கள் கேட்டாங்க. கேட்டுட்டு என்ன பண்றாங்க, நல்லா கவனிங்க, தேவனை விசுவாசித்து உபவாசித்து ஜெபிக்கும்படிக்கு கூறினார்கள். நல்லா கவனிங்க, உபவாசித்து ஜெபிக்கும்படி பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டெடுத்து கொண்டார்கள். இங்கதாங்க நல்ல உபவாசத்தோடு என்ன பண்றாங்க, ஆண்டவர் நமது இந்த தேச நம்முடைய ஊரை அழிக்க போகிறார். நினிவே பட்டணம், அந்த பட்டணம் அழிக்க போகிறது, நம்மெல்லாம் அழிந்து போக போகிறோம் அப்படி என்று சொல்லி பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த ஜனங்கள், அங்க இருந்த ஜனங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, தேவனை விசுவாசித்தாங்க. இது இந்த வார்த்தையை கொண்டு விசுவாசித்து, அப்ப விசுவாசம் வேண்டும். விசுவாசித்து பாருங்க, உபவாசம் செய்யும்படிக்கு கூறினார்கள். பெரியோர் முதல், அப்ப அங்க உள்ள எல்லா பெரியோர் முதல் கொண்டு சிறியோர் மட்டும் ரெட்டெடுத்து கொண்டார்கள். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது, பாருங்க, ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு, பாருங்க, சிங்காசனத்திலே ராஜா உட்கார்ந்து இருக்க, அந்த சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த பாருங்க உடுப்பை கலற்றி போட்டு ரெட்டெடுத்து கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். ராஜா முத கொண்டுங்க. அப்ப ராஜாவுக்கு தெரியுது, இந்த பட்டணம், நம்ம ஆள்ற இந்த பட்டணம், இந்த ஜனங்கள் அழிந்து போக போகிறாங்க. இப்ப ராஜா முதற்கொண்டு உபவாசித்து சாம்பலிலே உட்கார்ந்தான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, உபவாசித்து நம்ம செபிக்கும் பொழுது உபவாசத்திற்கு வல்லமை உண்டுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா உபாசித்திருப்பாருங்க, நான் உபவாசம் பண்றேன் உபவாசம் பண்றேன். இல்லைங்க, அப்படியெல்லாம் தம்பட்டம் போடுறதல்ல உபவாசம்.
உபவாசிக்கிறேன்னா நமக்கும் கர்த்தருக்கும் தெரியணும். ஆண்டவரே, என்னை ஒடுக்கி என்னுடைய ஆகாரத்தை இல்லாதபடி ஆகாரத்தை ஒதுக்கி வைத்து விட்டு சரீரத்தை ஒடுக்கி நீங்கள் உபவாசித்து தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது அதற்கு ஒரு வல்லமை உண்டுங்க. உபவாசத்திற்கு ஒரு வல்லமை உண்டு. அல்லேலூயா. முடிந்தவரை உங்களுக்கு தடைப்பட்டு இருக்கிறதா? அநேக வருடங்களாக தடைப்பட்டு இருக்கிறதா? அநேக காரியங்கள் நடக்காதபடி தடைப்பட்டு இருக்கிறதா? உண்மையான ஒரு உபவாசத்தை போட்டு தேவ சமூகத்துல ஜெபித்து பாருங்க. கர்த்தர் உடனே உங்களுக்கு பதில் தருகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. உபவாசத்திற்கு வல்லமை உண்டுங்க. உபவாச ஜெபத்துக்கு வல்லமை உண்டு. உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது பாருங்க, ஒரு வேளையாவது உங்கள் சரீரத்தை ஒடுக்கி உபவாசித்து ஜெபித்து பாருங்க. 3 வேளை நீங்கள் ஒடுக்கி உபவாசிக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு பெரிய கிருபை உண்டு, வல்லமை உண்டு ஆண்டவரிடத்துல. அல்லேலூயா. அப்ப உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதை கேட்கிறார். அல்லேலூயா. கேட்டு உங்களுக்கு பதில் தந்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். உபவாசிங்க. இன்னும் நான் இதுவரையிலும் உபவாசமே இருக்கல அப்படின்னு இருக்கீங்களா? நல்ல உபவாசத்தோடு உங்களை தடைப்பட்டிருக்கிற காரியத்துக்காக தேவ சமூகத்தில் நின்று உபாசிங்க. உபாசித்து ஜெபித்து ஆண்டவரிடத்துல கேளுங்க. உங்களுக்கு பதில் தந்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரங்க. தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்தில் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.